இறைவனுக்கு வணக்கம், தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். மற்றும் நான் இங்கே நிற்க காரணமான என்னுடைய ரத்தமான என் பிள்ளைங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. என்ன பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? நீங்க இல்லாம நான் இல்லை. இந்த எஃப் ஒன் கார் ரேஸ் யாராவது பார்த்துருக்கீங்களா? எஃப் ஒன் கார் ரேஸ் தெரியுமா? அதுல அந்த எஃப் ஒன் கார் ரேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய லேப் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஓட்டிகிட்டே இருக்க முடியாது வண்டியை. நடுவில் ஒரு சின்ன ஸ்டாப் எடுக்கணும். அதுக்கு பேர் பிட் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே நிறுத்தினாதான் திருப்பி ஃபியூயலை ஏற்றணும், தேஞ்சு போன டயரை மாற்றணும், திருப்பி நம்மளை ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வண்டி உள்ள வந்ததுன்னு வச்சுக்கோங்க. என்னைக்கும் சொல்றேன், இப்போவும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறான்றது முக்கியமே இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வர்றான்றது தான் முக்கியம். வரல வர்றோம். என்னன்னா உங்களுடைய அன்பு தான் என்னை வந்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கு. என்ன நீங்க எல்லாம் வந்து பசங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுல பிறந்து வளர்ந்து ஒரு டைம்ல வந்து காலேஜ் படிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் லைஃப் மாறி எப்படிலாம் போகும்னு. என்ன சின்ன வயசுல இருந்தே நடிக்க வச்சுட்டாங்க. உங்க அன்பால சின்ன வயசுல இருந்தே என்னை ஒரு ஆள் ஆக்கிட்டீங்க. அதனால எனக்கும் ஒரு லைஃப் கொஞ்சம் ஜாலியா, நானும் சரி ஓகே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன். மன்னிச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. ஆனா எடுத்துக்கிட்டேன், கரெக்டு தான். நீங்க கோச்சிட்டாலும் சரி, நீங்க கண்டிப்பா என்ன மன்னிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்ப சொல்றேன், திருப்பி வந்துட்டேன். இனிமே எங்கேயும் போக மாட்டேன், உங்களை விட்டு என்னைக்குமே போக மாட்டேன்.
ஏன்னா ஒரு விஷயம், ஜெயிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பின்னாடி வந்து இல்ல நிறைய பேர் வருவாங்க, நம்ம பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, நம்ம சுத்தி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஆனா ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது, ஒருத்தன் தோத்துட்டான்னு சொல்லும் போது, ஒருத்தன் காலி ஆயிட்டான்னு சொல்லும் போது நீங்க எல்லாம் நின்னீங்க பாத்தீங்களா எனக்காக? உங்களை எப்படிங்க நான் விட்டு கொடுப்பேன்? இந்த நான் ஒரு நடிகன்றதுனால உங்களுக்கு நம்ம எல்லாருமே சினிமா பார்த்திருப்போம். இந்த சினிமால நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். ஒரு படம்னா ஒரு கதாபாத்திரம், எல்லாருக்கும் ஒரு கதாபாத்திரம் இருக்கும், கரெக்டா? அப்படி ஒரு கதாபாத்திரம்னா இந்த படத்துல நிறைய எல்லா படத்துலயுமே ஒருத்தன் ஃபர்ஸ்ட்ல இருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கான், அவனுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அவனை தட்டி விடுறானுங்க, அவனை கீழே தள்ளுறானுங்க, அவனுக்கு லவ்ல பிரச்சனை, அவனை எதுவுமே செய்ய விடாம ஒருத்தன் தடுத்து நிறுத்துறான், அவனை ரோட்ல நிறுத்துறான், அவனை அடிச்சு காலி பண்றான். ஆனா கடைசியில ஒருத்தன் ஜெயிக்கிறான்னா அவனுக்கு பேர் என்னங்க? அவனுக்கு பேர் என்ன? ஹீரோ. அதே படத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒருத்தன் ஹாப்பியாவே இருக்கான், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், சந்தோஷமா இருக்கான், எல்லாமே நம்ம தான் நினைக்கிறான், எந்த பிரச்சனையும் இல்ல, நாம தான் இனிமேட்டு எல்லாருக்குமே பிரச்சனை கொடுக்குறான், சந்தோஷமாவே இருக்கிறான். அவனுக்கு பேர் என்னங்க? இத படத்துல பாத்தீங்கல்ல, அப்ப ரியல் லைஃப்ல ஒருத்தன் ஜெயிச்சுட்டே இருக்கான், சந்தோஷமா இருக்கான், எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் பேர் என்ன? ஆனா ஒருத்தன் மேல வர விடாம ஒருத்தனை தடுக்கிறானுங்க, ஒருத்தனை தட்டி விடுறானுங்க, ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் திட்டு வாங்குறான், ஒருத்தன் உழைக்கிறான், திரும்ப திரும்ப போராடி போராடி மேல வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் பேர் என்ன? அந்த ஹீரோவா அந்த கடவுள் ஆக்கியிருக்கான், நீங்க என்ன ஆக்கியிருக்கீங்கன்னு சந்தோஷப்படுறேன். அண்ணாமலைன்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல இன்டர்வல்ல வீட்டை இடிச்சிருவானுங்க, எல்லாம் எடுத்துருவானுங்க. தலைவன் வந்து நிப்பான், மேல நிக்கிறவன் வில்ல, கீழே நிக்கிறவன் தான்டா சூப்பர் ஸ்டாரு. அதனால நான் கவலையே பட மாட்டேன். என்னன்னா என்ன வேணா வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், அட்வைஸ்லாம் உங்களுக்கு நான் பண்ண வேண்டிய இடத்துல நான் கிடையாது. எவன் அட்வைஸுமே கேட்காதீங்க. இவனுங்க பண்ற அட்வைஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா கிஸ்கா.
நான் சொல்றது அட்வைஸ் கிடையாது. என் வாழ்க்கையில எனக்கு பட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா, ஒரு நண்பனா நான் ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. என்னன்னா கஷ்டம் வருது அப்படின்னா உடனே ஃபீலே பண்ணாதீங்க. கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க. ஏன்னா கஷ்டம் நம்மளுக்கு வருது, கஷ்டப்படுத்துறானுங்க, நம்மளை பார்த்து பத்து பேர் திட்டுறான்னா அப்ப நம்ம ஜெயிக்கிறோம்னு அர்த்தம். பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை எதுக்குங்க? அப்ப அது வாழ்க்கையே இல்லைங்க. சோ அதனால எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, எவன் சொல்றத பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்த தட்டி எடுத்து எழுப்பி காட்டி அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எனக்கு உண்மையிலே வந்து இன்னைக்கு இங்க வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த மாதிரி வந்து மக்கள் எல்லாரையும் பார்த்து சந்திச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் சொன்ன மாதிரி இனிமே அவர் கிடையாது, முடிச்சு முடிச்சிட்டானுங்க என் கதை, அவ்வளவுதான் அவரு அப்படின்னு ஒண்ணு பண்ணிட்டானுங்க. கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க தான், அதான் நான் சொன்னேன்ல, சத்தியமா நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஏங்க மீடியால சொல்றான், இண்டஸ்ட்ரியில சொல்றான், வெளியில சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான், எல்லாருமே சொல்றாங்க, இவன் சரியில்லைங்க, இவன் கெட்டவங்க, இவன் வேணாங்க, இவனை ஒத்துக்காதீங்க. ஏங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? சத்தியமா சொல்றேன், நீங்க எல்லாரும் எனக்கு இந்த ஆதரவு கொடுக்காம இருந்தீங்கன்னா அவனுங்க ஒழுங்கா இருப்பானுங்க. நீங்க இப்படி கைத்தட்டி கைத்தட்டி தான் அவனுங்களை ஏத்தி விடுறீங்க, அவனுங்க தேவையில்லாம என்ன செய்யறானுங்க. அப்படியே உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா கூட இனிமே உங்க அன்பை வந்து தனியா வச்சுக்கோங்க. மத்தவங்க முன்னாடி எனக்கு சிம்பு பிடிக்காதுன்னு சொல்லிட்டுங்க. இல்லைங்க, சத்தியமா சொல்றேங்க, முடியலங்க, ரொம்ப பண்றானுங்க, ரொம்ப பண்றானுங்க. என்ன நீங்க, நான் அதான் சொன்னேன், டேய் சத்தியமா எனக்கே தெரியலடா, ஏன் எனக்கு அவங்க அவங்களுக்கு என் மேல எதுக்கு இவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க எனக்கே தெரியலடான்ற கேட்க மாட்டானுங்க. அதாவது இவ்வளவு நாள் நீங்க இந்த மாதிரி பண்ணதுனாலதான் எனக்கு இவ்வளவு தொந்தரவு கொடுத்து படமே பண்ண விடாம பண்ணானுங்க. அதெல்லாம் மீறி இப்பதான் மாநாடு ஆரம்பிச்சிருக்கு.
இப்ப நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அவனுங்களுக்கு எவ்வளவு காண்டாகும். எப்பா இதை பாருங்கப்பா, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, அவங்க தான் வாண்டடா இந்த மாதிரி பண்றாங்க. சோ தயவு செஞ்சு என் மேல காண்டாவாதீங்க. அதாவது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது அம்மா நண்பா, இதுல பெரிய கொடுமை என்னன்னா, சிம்பு பொண்ணுங்களை திட்டுறாரு, சிம்பு பொண்ணுங்களை திட்டுறாரு, பொண்ணுங்களை பத்தி அந்த பொண்ணுங்க தான்டா சிம்பு மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்குது. ஏய், நான் எங்க அப்பா கிட்ட போய் சண்டை போட மாட்டேன், எங்க அம்மா கிட்ட தான் சண்டை போடுவேன். ஏன்னா எங்க அம்மாவை தானே எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அதே மாதிரி பொண்ணுங்க கிட்ட கோச்சிக்கிறேன்னா எனக்கு அவங்க மேல அவ்வளவு அன்பு, எனக்கு பிடிக்கும். நான் உங்க கிட்ட கோச்சிக்க கூடாதா? என்னதான் நான் இது பண்ணாலும் பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னைக்குமே சிலம்பரசன் விடவே மாட்டான். உங்க மேல எனக்கு என்னைக்குமே அந்த மரியாதை இருக்கு. எவனாவது மரியாதை குறைவா நடந்துக்கிட்டான்னா சும்மாவும் விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்லி ஆகணும். அதான் நான் சொன்னேன், பொண்ணு பார்க்கும்போது பசங்க, இப்ப நீங்க பொண்ணுங்கெல்லாம் பசங்க ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னா சிம்பு ஃபேன்னா தைரியமா கண்ணை மூடிட்டு லவ் பண்ணுங்க. ஏன்னா ஊரே கழுவி ஊத்தும் போது, ஊரே ஒருத்தன் இவன் காலின்னு சொல்லும் போது இல்ல என் தலைவன் வருவான்னு எனக்காகவே நிக்கிறாங்கன்னா கட்டின பொண்டாட்டிக்காகவோ லவ் பண்ற பொண்ணுக்காகவோ எப்படிங்க நிப்பான்? ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஒரு நான் இங்க வரும்போது ஆக்சுவலா சொன்னேன், இந்த மாதிரி நான் காலேஜ் ஒரு ஃபங்க்ஷன் இதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு போறேன் அப்படின்னு.
என்னது காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போறியா? நான் இல்லாம எப்படி தம்பி நீ போவ?
நான் சொன்னேன், கணேஷ் அது ஷூட்டிங் இல்லை கணேஷ், அது ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்.
என்னை விட ஒரு யூத் யார் இருக்கா இங்க?
அப்ப நீங்கெல்லாம் யூத்துனா அப்ப நான்லாம் யாரு கணேஷ் அப்படின்னு உங்களுக்காக அவரும் வந்தாரு. ஸோ விடிவி கணேஷ் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கிளாப்ஸ் உங்க அவரோட என்னோட சார்பாக கொடுங்க.
ஆம், தனலட்சுமி அஹ், ஸ்ரீனிவாச காலேஜ் அவங்களுக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீனிவாசன் சார், ரொம்ப நன்றி சார். இங்க எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அஹ், இவங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. அஹ், ரொம்ப சந்தோஷம். ஆம், மாநாடு ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் வருது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுற அளவுக்கு நல்லபடியாக வரும். இனிமேல் தொடர்ந்து படங்கள் கொடுப்பேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கு. ஐயோ, என்னது? Thank you, thank you.
பொறுங்க பொறுங்க. Thank you so much.
Thank you so much.
Thank you, thank you, bye bye.
வரேன் மாநாடுல அப்துல் வரேன். நீங்க இல்லாம நான் இல்ல.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவுக்கு பரமபதம் படம் வந்து எத்தனாவது படம், அதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி ஐம்பத்தி ஐந்து, ஆப்ஷன் சி அறுபது, ஆப்ஷன் டி நூறு. இது எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.